அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக Viyanulagam அப்படின்ற சிறுகதையை எடுத்திருக்கேன். தேனி சீருடையான் அவர்கள் எழுதியது. இணையதளத்தில் நான் படித்தேன். மனிதனுடைய நம்பிக்கை, ஒரு மனுஷனுக்கு சிலர் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும். ஆனால் அப்படியாப்பட்டவங்க தவறான நோக்கத்தில் நம்மளை நம்புகிறவங்கள வழி நடத்துனாங்கன்னா அது எந்த அளவுக்கு வாழ்க்கை சீரழிந்து போகும் அப்படின்றக்கு இந்த கதையை சொல்லலாம். கிட்டத்தட்ட விருமாண்டி படம் பார்த்த மாதிரி இரண்டு பார்வைகளாக இந்த கதை இருக்குது. முதல்ல கதை தொடங்கும் போதே அம்மாவுடைய வார்த்தையில் உண்மை இருக்குமா, இந்த அளவுக்கு கொடூரமானவங்களா நம்ம சொந்தக்காரங்க, நம்ம அத்தை அத்தம்மைங்க, இப்படியா நம்ம அப்பாவை கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கதை தொடங்குது. அந்த பையன்ட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவை உன் அத்தையோட பசங்க ரெண்டு பேர் வந்து இந்த அளவுக்கு கொடுமை பண்ணி கொன்னுட்டாங்கப்பா தோட்டத்தில் இருக்கும்போது அப்படின்றப்ப அந்த கொலை நடந்த அந்த சண்டை காட்சியை எழுத்தாக எழுதியிருக்கிறார். எப்படி வந்தாங்க, என்ன பண்ணாங்க, என்ன பேசுனாங்கன்னு. இந்த பகுதியை படிக்கும்போது இது வந்து தன்னுடைய தாய் வந்து அந்த பையனுக்கு சொல்லுது. அந்த தாய் சொல்கிறத அந்த பையன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இதை வாசிக்கும் போதே நமக்கே கோபம் வருது, ஏண்டா இப்படி இல்லாமல் அந்த மனுஷங்க இருந்தாங்க, பாவம் இப்படி ஒரு அப்பாவியை கொன்றுருக்காங்களே அப்படின்ற மாதிரி. தன்னுடைய தங்கச்சி மகங்க தாய் மாமனோட சண்டைக்கு வர்றாங்க. நல்ல போதையில் வர்றாங்க. வரும்போது யார் பண்ணீங்க, நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வரும்போதே தென்னை கொலையெல்லாம் வெட்டி கீழே போடுறாங்க, நாசம் பண்ணிக்கிட்டு வர்றாங்க தோட்டத்தில். என்னப்பா நிறப்பூட்டில் இருக்குது வெள்ளாமையை போய் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்படின்னு தான், உன் பொண்டாட்டி கூட தான் நிறப்பூட்டில் இருக்கா, என்ன செய்யணுங்கிற அப்படின்றாங்க. டே அவங்க அத்தடா அது, உனக்கு அம்மாவுக்கு சமம்டா அப்படிங்கிறார். இப்போ இந்த வார்த்தையில் கேட்கும்போது என்ன கொடூரமான மனிதர், கொஞ்சம் கூட இது இல்லாமல் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தான் தோணுது. வர்றவங்க எப்படி கொல்றாங்கன்னா, முதல்ல கற்கருவாலை வச்சு ஒரு கண்ணை குத்தி கிழிக்கிறாங்க, அப்புறம் இன்னொரு கண்ணை குத்தி கிழிக்கிறாங்க, பல்லெல்லாம் பிடுங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது என்னை இப்படியே விட்டுருங்கப்பா, நான் பொழைச்சி போயிடுறேன், நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொல்ல மாட்டேன், சொத்தெல்லாம் எடுத்துக்கங்கப்பான்னு இவர் கெஞ்சுறாரு. கேட்காம, அதை எப்படி நீ இப்படியே விட்டா என்ன, நாங்கள் தான் செஞ்சோம்னு சொல்ல மாட்டேன், இல்லைப்பா கரண்ட் அடிச்சிருச்சுன்னு சொல்லிடுறேன், கரண்ட் அடித்தா நான் கண்ணும் பல்லு மட்டுமா போகும், உசுருந்தாயா போகும்னு கழுத்தை அறுத்து கொன்னுடுறாங்க தாய் மாமனை. அதுக்கப்புறம் அவங்கள போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுறதாக முடியுது. இப்போ என்ன சொல்கிறா அவங்க அம்மா, உங்கள் அப்பனை கொன்னது உங்கள் அத்தை மகங்க ரெண்டு பேரும், அதே மாதிரி உங்கள் அத்தையை கொல்லணும், ஆனால் மாமனை வேணாம். மாமன் வந்து இந்த அம்மாவுடைய அண்ணன், உங்கள் மாமா வந்து அப்பாவி, அவருக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் உங்கள் அத்தை தான் ஏவி விட்டு இப்படி கொல்ல சொல்லிட்டா அப்படின்னதும் இந்த பையனை உருவேற்றி அந்த அம்மா அனுப்பி விடுது தன் மகனை போய் அவனுடைய அத்தையை கொல்றதுக்கு. இவனும் இந்த வெறியில் கிளம்பி முதுகில் அருவாளை சொல்லிக்கிட்டு போகிறான் இந்த பையன். பாருங்க, தன் தாய் சொன்ன வார்த்தை, தாயை நம்பாமல் யாராவது இருக்க முடியுமா? தாய் இவ்வளவு விஷயங்களை சொல்லி இவ்வளோ கொடூரமாக தன் தகப்பன் கொன்னுட்டான் அப்படின்னு சொன்னது எந்த மகனுக்குமே கோபம் வரும். தாய் சொல்ல கேட்கணும், அப்போ தாண்டா உங்கள் அப்பா ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னதும் கொலை பண்ணணும்ட்டு கிளம்பி போகிறான். போனவன் அத்தை வாசலில் உட்காந்துருக்கு, மாமா உட்காந்துருக்காரு. பார்த்த உடனே அருவாளை உருகிட்டு வெட்ட போகிறான். ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி திட்டி வெட்ட போகிறான். அத்தை திரும்பியது கையில் வெட்டுப்படுது. அதுக்குள்ளே சுற்றி இருந்தவங்களாம் இவனை காலை தடுக்கி விட்டு விழுத்தாட்டி கட்டி போட்டு அத்தையை ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுறாங்க. போலீஸ் கைது பண்ணிடுது. ரெண்டு பேரும் இந்த பையனையும் கொண்டு போய் அதே சிறையில் அடைக்கிறார்கள். அந்த சிறையில் தான் இவங்க அப்பாவை கொலை செய்த இவனுடைய அத்தை மகன்களும் இருக்கிறாங்க. இப்பயும் வந்து அவங்க அம்மா என்ன சொல்லுது, அந்த சிறையில் பார்க்க வந்தப்போ கூட அந்த குண்டி முண்டையை கொல்லாமல் விட்டுப்டியே அப்படின்ற வார்த்தையை சொல்லுது. இன்னும் அந்த அம்மாவுடைய வன்மம் குறையலை. அப்போது உள்ளே இருக்க அத்தை மகங்க பார்க்குறாங்க. இப்போ டே பார்த்து சூதானமாக இருந்துக்க, அவங்க உன்னையும் எதுவும் செஞ்சுருவாங்க அப்படின்னதும் அந்த ரெண்டு பசங்களும் பார்க்குறாங்க. ஏமாப்பிள்ள, நாங்கள் தான் இப்படி தெரிஞ்சிட்டோம் பண்ணிட்டோம், நீ படித்தவன் தானேயா, நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு அவங்க பேச தொடங்குறது தான் அடுத்த கதை, அடுத்த பார்வையே தொடங்குது. அப்போ அவங்க வந்து இன்னொரு பார்வையை வைக்கிறாங்க. இந்த பையனுடைய அத்தை பசங்க, நாங்கள் கொன்னது உண்மைதான், அதெல்லாம் நடந்து போச்சு, ஆனால் நீ நினைக்கிற அளவுக்கு உங்கள் அப்பா ஒன்றும் நல்லவர் இல்லை, எங்களுடைய இடத்த அவர் தேவையில்லாமல் ஆக்கிரமிப்பு செஞ்சார், அது நிறைய பிரச்சனை நடந்துச்சு, அந்த பிரச்சனைக்காக போலீஸுக்கு போனோம், அவங்க கோர்ட்டுக்கு போக சொன்னாங்க, அது இது நிறைய பிரச்சனை நடந்துச்சு. முதல்ல இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் அம்மா தான். எங்கள் வெள்ளாமையில் பருத்தி போட்டு நல்லா வந்துச்சு, நாங்கள் நல்லா பராமரித்து பார்த்தோம், உங்கள் வயலில் ஒன்றும் வரல அப்படின்றப்ப அவங்களுக்கு உங்கள் அம்மா ஏற்றி விட்டாங்க, நாங்கள் போட்ட மருந்து அடித்ததுனால அந்த பூச்சியெல்லாம் வந்து உங்கள் வயலில் தாக்கிருச்சு அப்படின்னு ஏற்றி விட்டதுனால உங்கள் அப்பா முத முத சண்டைக்கு வந்து எங்கள் அப்பாவை அடித்தார். அதன் பிறகு எங்கள் அம்மாவையும் அடித்தார். சண்டை அதுலேருந்து தான் பெருசாச்சு. எங்கள் அப்பாவும் அம்மாவும் உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக காடை பெருக்கிக்கிட்டே வந்தோம். உங்கள் அப்பா நாங்கள் கொடுத்த சீதனம் தானே அப்படின்னு அவர் ஆக்கிரமிப்பு பண்ணார். வரப்பெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு இடத்த எடுத்துக்கிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணார். இதில் சண்டை நடந்துச்சு. இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டே இருந்தப்போ தொடர்ந்து இதே மாதிரி இது பண்ணதுனால எங்கள் அப்பா தான் சொன்னார், உங்கள் அப்பாவை ரெண்டு அடி அடிச்சுட்டு வர சொல்லி, அதுக்காக தான் நாங்கள் வந்தோம். ஆனால் உங்கள் அப்பா வீச்சர்வால் எடுத்து வெட்ட வந்தப்போ நிறைய சண்டை ஆயிடுச்சு. அன்னைக்கு இருந்த குடி போதே அது இதில் கொலை மாதிரி ஆகிப்போச்சு, அறிவு இல்லாமல் செஞ்சிட்டோம். அதனால் இது முழுக்க வந்து எங்கள் தப்பு இருந்தாலும் இது வந்து தொடங்கினது வந்து உங்கள் அப்பாட்டிருந்து தான் இது வந்ததுன்னு அவர் ஒரு கதையை சொல்லி அந்த ரெண்டு பசங்களும் சொல்கிறாங்க.
அதன் பிறகு இந்த பையனுக்கு அந்த இரண்டு பார்வையும் புரியுது. அப்போ எங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சது? ஒரு பொறாமையினால், மண் ஆசையினால் இவங்க அப்பாவால் உருவாக்கப்பட்ட சண்டை தான் பெரிதாகி பெரிதாகி பிற்காலத்தில் கொலையில் வந்து முடிஞ்சு இவனையும் ஒரு கொலை தூண்டும் அளவுக்கு தன் தாயாலேயே தூண்டிவிடப்பட்டு இப்போ சிறையில் இருக்கிற மாதிரி வந்துருச்சு. அப்போ சிறையில் ஒரு மாற்றம் நிகழுது. சிறை நூலகத்தில் போய் இந்த பையன் படிக்க ஆரம்பிக்கிறான். படிக்க ஆரம்பிக்கிறான். படிக்க படிக்க இந்த சூழலை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவும் பக்குவமும் அந்த பையனுக்கு கிடைக்குது. நிறைய உலக விஷயங்களை படிக்கிறான். அன்பின் வழி எது உயிர்நிலை அப்படின்ற ஞானம் இது எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் பரவாயில்ல, பிணையில் வெளியில் வர்றாரு இந்த பையன். வெளியில் வந்தப்போ கூட இந்த அம்மா மறுபடியும் அந்த அதே மாதிரி தூண்டி விடுது. அவளை விடக்கூடாது தம்பி, எப்படி இருந்தாலும் அவளை அதே மாதிரி சாகடிக்கணும், கண்ணை தோண்டி சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி தூண்டி விடுது. அதை சட்டை செய்யாமல் நேராக அத்தை வீட்டுக்கு போகிறான். அத்தை வீட்டுக்கு போனதும் காலில் விழுந்து கும்பிட்றான். அவங்க மாமா கட்டி பிடிச்சிக்கிறாரு. தப்பு தான் மாப்பிள்ளை, மன்னிச்சிருங்க, நான் இவங்களை சும்மா கையை காலை இணுங்கிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன், கொலை நடக்கும்லாம் எனக்கும் தெரியாது, இன்றைக்கி பாரு அவங்க ஆயுள் தண்டனையில் உள்ளே கிடக்குறாங்கன்னு அழுகிறதா கதை முடியுது. இந்த கதை வந்து தேனி சீருடையான் எழுதிய கதை. தேனி எங்கள் பகுதியினுடைய கதைன்னு வச்சுக்கலாமே. மண்ணாசை, பெண்ணாசை இது மிக பெரிய பிரச்சனைகளாக ஆரம்ப மனித குலம் தோன்றியதுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற விஷயம். இதை வந்து பொதுவாக நம்ம பார்க்கலாம். பெரிய காப்பியங்களான மகாபாரதம், ராமாயணமே இந்த ரெண்டை வச்சு தான் நடந்த ஒரு விஷயம். ஆனால் இதில் ஒரு நம்பிக்கையானவர்கள் சரியாக வழி நடத்தலைன்னா ஒரு தலைமுறையின் வாழ்க்கையே வீணாகிறது அப்படின்றதான் நான் ஒரு முக்கியமான கருத்தாக இதில் எடுத்துக்கிறேன். அவங்க மன்னிச்சுக்கலாம், மறந்துடலாம், பிள்ளையவாது நல்லபடியாக கொண்டு வரணுன்றது திருந்தி இருக்கலாம். ரெண்டு பேர் குடும்பத்திலையுமே இந்த மாதிரி ஒரு வன்மத்தையும் பகையும் வச்சு ஜெயிச்சுப்படணும், வென்றடணும் அப்படின்னு வெட்டி கொன்றாது வெல்லணும் அப்படின்னு நினைக்கிறப்ப வீணானது என்னமோ பிள்ளைகளுடைய வாழ்க்கைன்றதை கடைசி வரைக்கும் திருந்தாமல், பிள்ளை வெளியிலேருந்து வந்து ஜெயிலேருந்து வெளில வந்த பிறகு கூட திருந்தாமல் இருக்கிற அந்த தாயை பார்க்கும்போது நம்ம இன்னும் படிக்கணும், இன்னும் நிறைய வாசிக்கணும், இந்த மாதிரி கதைகள் நிறைய வரணும். இதை நிறைய பேர் படிச்சுட்டாவது ஒருத்தராவது தன்னுடைய மனமாற்றத்திற்கு வந்தாங்கன்னா அது இந்த எழுத்தின் வெற்றியாக இருக்கும் அப்படின்னு நான் கருதுகிறேன். இன்று உங்களோடு Viyanulagam தேனி சீருடையான் எழுதிய கதையை பற்றி பேசுனதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.